Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது linen cotton sarees. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. ஒரு 4 or 5 pieces open பண்ணி காமிக்கிறேன். இந்த saree வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ரோஸ் அழகாக டிசைன் பண்ண மாதிரி வந்திருக்கும். Saree ஃபுல்லுமே இப்படி தான் இருக்கும். இதில் டார்க் ஷேட், லைட் ஷேட் எல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் உங்களுக்கு 3Dயில் ஃப்ளார் டிசைன் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரோஸ் மிக்ஸ் பண்ண மாதிரி வந்திருக்கும். இது வந்து ப்ளவுஸில் வந்து நல்லா டார்க் ப்ரௌன் மிக்ஸ் பண்ணி டார்க் ஷேடில் உங்களுக்கு வந்திருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இது பாடி ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் தான் வரும். இதுலையுமே வந்து ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்திருக்கும். பட் லினன் ஆஸ் யூஷுவல் இருக்கிற மாதிரி அந்த ஜரி வந்து அழகாக வந்திருக்கும். இந்த டிசைன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பாடி ஃபுல்லுமே இந்த ஃப்ளாரல் டிசைன் தான். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே ஃபுல்லுமே நல்ல பெரிய பெரிய ஃப்ளார்ஸ் போட்ட மாதிரி லினனில் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக மெட்டீரியல் வந்து ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். பல்லு, ப்ளவுஸ் எல்லாமே இதில் ஓப்பன் பண்ணி காமிக்கிற மாதிரியே தான் உங்களுக்கு வந்திருக்கும். ஒரே மாதிரி 2-3 பீசஸ் வேணாலும் நமக்கு கிடைக்கும். 5 பீசஸ் வரையுமே கிடைக்கும். இதுவுமே லினனில் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1 இன்ச் அளவு தான் இருக்கும். அந்த அளவு வச்சு ரொம்ப அழகாக இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சேமாக உங்களுக்கு 5 to 10 pieces கூட சேம் saree உங்களுக்கு கிடைக்கும். இதில் இருக்கிறத பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஃப்ளார் டிசைன் போட்டிருக்கும். இதில் பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்து கீழே பாட்டமில் வந்து நல்லா அழகாக அந்த ஃப்ளவர் டிசைன். அதுதான் இதோட பிக்சர் வந்து ஃபோட்டோ பிக் தான் இது காமிச்சிருக்கேன். ஒரிஜினல் பிக்சர் நான் காமிச்சிட்டேன். இது எல்லாமே வந்து லினனில் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 450 to 550, 450, 500, 550 அந்த 3 கேட்டகரியில் உங்களுக்கு இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 450 அந்த ரேட்டில் இருக்கிறதும் 500, 550 எல்லாமே வித்து ஷிப்பிங்கோட தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பீஸ் தான் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே வந்து linen cotton, only linen cotton. Material எப்படி காமிச்சோமோ அதே மாதிரி தான் இருக்கும். என்னென்ன டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதில் கேட்லாகில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். பீஸ் வந்து அப்படியே கேட்லாகில் ஃபோட்டோவில் இருக்க மாதிரி இல்லாமல் ஒரு 90% வந்து சேமாக இருக்கும். கொஞ்சம் ஒன்று கலர் வந்து வேரியேஷன் இருக்கும். ஏன்னா நம்ம இது வந்து ஃபோட்டோ வந்து லைட்லாம் போட்டு எடுக்கிறதுக்கும் பீஸ் நேரில் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் கிளாத் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா உங்களுக்கு வித்தவுட் அயன் பண்ணாமல் நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்கும். எல்லாமே வந்து வித்து ப்ளவுஸோட தான் உங்களுக்கு வருது. ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் வரும். 80 பாயிண்ட் கிடையாது, 1 மீட்டர். ஸோ கொஞ்சம் நல்லா ஃபேட்டாக இருக்கவங்களுமே நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த காம்பினேஷன்ஸ்லாம் எதுவுமே உருவம் இல்லாமல் எல்லாமே ஃப்ளவர் டிசைன் போட்டு தான். இந்த பீஸும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்ச பீஸ் தான். இதுவுமே வந்து உங்களுக்கு கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளவர் டிசைன் போட்டு இது பார்டர் வந்து கான்ட்ராஸ்டாக வருதுன்னா ப்ளவுஸு சேமாக அதே மாதிரி வரும்.
உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும், எது வேணும் அப்படிங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நீங்கள் ரீசெல்லர்ஸாக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இவ்வளோ ஹோல்சேல் ப்ரைஸில் வேறு எங்கேயுமே கிடைக்காத ரேட்டில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் இவ்வளோ கேட்லாகில் இவ்வளோ பிக்சர்ஸுமே உங்களுக்கு ஒவ்வொன்றுமே நாங்கள் இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணுறோம். நீங்கள் குரூப்பில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த எத்தனை பீசஸ் நீங்கள் பார்க்குறீங்களோ, இந்த நம்ம ஃபோட்டோ பார்த்துட்ருக்கோம்ல வீடியோவில், அவ்வளவுமே நான் ஃபோட்டோ பிக் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் டிஸ்பேச் ஃபோட்டோ சென்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரிஜினல் பிக் வீடியோ வேணும்னாலும் நான் குரூப்பில் சென்ட் பண்ணுவேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லாமே திரும்பவும் நான் சொல்கிறேன், 450லேருந்து 550 வரையும் 3 கேட்டகரியில் உங்களுக்கு மாறும். கொஞ்சம் மெட்டீரியல் டிசைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்டு சேஞ்ச் ஆகும். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது மட்டும் நம்மகிட்ட கிடையாது. சம்மருக்கு நிறைய mul mul cotton, pathik, லினன் எல்லாமே வந்திருக்கு. அது இல்லாமல் vaayil புடவை 350 to 400 நிறைய இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you.